ओम श्रवण बाबा அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு கேது பயிற்சி பலன்கள் முன்னெல்லாம் வந்து சனி பயிற்சியை பார்ப்பாங்க குரு பயிற்சியை பார்ப்பாங்க இப்போ ராகு கேது பயிற்சிகளையும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நைசர்க்கிய பலத்தில் கிரகங்களுடைய வரிசையில் ரொம்ப பலம் பெற்றவர்கள் இவர்கள் இவங்க தான் வந்து பிக் பாஸ் இந்த ராகு கேதுக்களை தாண்டி மற்ற கிரகங்கள் எதுவும் வேலை செஞ்சிட முடியாது ஏன்னா மற்ற ஏழு கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை இவங்க வந்து ஒரு க கண்ணிமைக்கும் நேரத்தில் செஞ்சுருவாங்க அவங்க ஒவ்வொரு வருடமும் வருகின்ற ஒன்றரை வருடம் பதினெட்டு மாதம் கழித்து அவங்க ஒவ்வொரு ராசியையும் ஆன்டி கிளாக் வைஸாக நம்மளுக்கு வந்து அவங்க சுற்றி வரும்பொழுது அந்த பாவம் தொட்டு நடைபெற வேண்டிய செயலை இவங்க பண்ணி முடிச்சிடுவாங்க அந்த கிரகம் பண்ண தாமரித்தாலும் எனக்கு தெரிலப்பா எப்படி தான் நடந்தது விஷயம்னு கண்ணிமைக்கிற நேரத்தில் நடந்துருச்சுப்பா எப்படி தான் அதை நான் நல்லா தெளிவாக தாங்க இருந்தேன் எப்படி தான் அந்த பத்திரத்தில் சைன் போடுன்னு தெரில நல்லாதாங்க கேர்ஃபுல்லா தாங்க போனேன் இந்த வண்டி எப்படிதான் நான் வந்து தெரியாம ஒரு விபத்தில் மாட்டிடுச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்றோம் இல்லையா ரொம்ப நம்புறாங்க இவன் வந்து ஏமாத்திட்டு போயிடுவான்னு நான் நினைக்கல கொஞ்ச நேரத்தில் என் கண்ணை கட்டிடுச்சு எப்படியும் என் கையில் இருக்க பணத்தை வாங்கிட்டு போயிட்டான் இல்லை என் கிட்டே இருக்கிற ஒரு பணம் கலவு போயிடுச்சு இப்படிலாம் சொல்கிறோம் நம்ம ஒரு நல்லது நட கிரீன் தெரில எனக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் எதிர்பாராத ஒரு சாதகமற்ற விஷயங்கள் நடப்பதற்கும் இந்த கேதுக்கள் காரணமாகிறாங்க அதனால் பயிற்சியை கண்டு பயப்படுறதை விட கேது பயிற்சியை தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு பாவம் தொட்டும் அவங்க எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க அதற்கேற்றார் போல் இவ்வளோ இவ்வளோ இருக்குதா அவங்க அவர் வந்து சித்திரகுப்தன் மாதிரி எழுதி வச்சிருவாங்க இவங்க இவர் வந்து சனி பகவான் யமதர்ம மாதிரி நமக்கு அந்த பாவங்களுக்கு ஏற்ற அந்த கர்மாவுக்கு ஏற்ற ரிசல்ட்டை இந்தந்த காலத்தில் அது வந்து ஏழரை சனியாக அஷ்டம சனியாக இல்லை சனி தசா புத்தி வரும்பொழுது கண்டக சனியாக அர்த்தாஷ்டம சனியாக ஏழரை சனியில் மூணு பீரியடு அதை சனியில் வச்சு செஞ்சிருவார் நம்ம ஆள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அப்படி அவர் வந்து தீர்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் தான் சனி அதனால தான் விதியை நிர்ணயிப்பவர் கர்மா காரகம் அப்படின்லாம் நம்ம அவரை கண்டு அஞ்சுகிறோம் வந்து நம்ம திருத்தி நம்ம நல்வழிப்படுத்தப் போகிறார் சனி பகவான் இப்ப இந்த காலகட்டம் இந்த ராகு கேதுக்கள் பன்னிரு ராசிக்கும் வந்து அமர்ந்து எப்படிப்பட்ட பல பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க நாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிடுங்க இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் இந்த கிரகங்கள் சொல்லக்கூடிய யோகத்துக்கு காரகனான பகவானும் ஞானத்துக்கு காரகனான கேது பகவானும் வருகின்ற வைகாசி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணிக்கு அவர் வந்து கன்னிராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகுபகவான் மீனராசியிலிருந்து நமக்கு கும்பராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க இந்த பயிற்சியால் பன்னிரண்டு ராசிகளுக்கு சா சந்திக்கக்கூடிய சாதகமான பலன்களையும் சாதகமற்ற சூழல்களையும் தெரிந்து எவ்வாறு சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் ரிஷவராசி ரிஷவ ராகு ராகுகேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அருமையான பயிற்சி இந்த சாயாகிரகங்கள் உங்களை சாதனை செய்ய வைக்கப் போகுது அப்படிப்பட்ட ஒரு அருமையான பயிற்சி இந்த ரிஷபத்திற்கு உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நான் எதிர்பார்க்கலை ஜாக்பாட் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அருமையாக இது வரைக்கும் வந்து வாழ்க்கையை நான் சாதித்தே தீருவேன் அப்படின்னு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு எரிமலை எரிந்து கொண்டிருந்தால் அந்த எரிமலை வந்து இப்போல்லாம் வெடித்து மிகப்பெரிய லைம்லைட்டில் பூம் உண்டாக போகுது அப்படின்னு சொல்லலாம் கெரியர் பத் பத்து ஒன்பதுக்கு உரியவர் நமக்கு இந்த காலகட்டம் பதினொன்றில் அந்த பத்தில் ராகு வரார் பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் உபஜயஸ்தானத்தில் ராகு அதுவும் சனி வீட்டில் ராகு சனியைப் போல செயல்படுவார்னு இருக்குது அப்போ எப்படி இருக்கும் குருவுடைய பார்வையும் ரெண்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வை இந்த ராகுக்கு வேற கிடைக்கிது அப்போ எப்படி இருக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஒரு முன்னேற்றம் ஒரு ஏற்றம் இதெல்லாம் இருக்கும் தொழிலில் நல்ல பேர் பதவி அங்கீகாரம் ஒரு நேம் ஃபேம் ஹெல்த்து வெல்த்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் சர்வைவல் அதே போல் கண்ணை மூடி கண்ணை சனி இருக்கணும்னு சொல்லியிருக்கிறோம் அந்த சனியாகவே இப்போ வந்து ராகு செயல்படுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கான ஒரு தொழிலில் ஒரு முத்திரையை பதிப்பீங்க தொழில் இப்போ ஆரம்பிக்கக்கூடிய தொழில் உங்கள் வம்சாவழியே வந்து நிலைநிறுத்துகிற மாதிரி மிகப்பெரிய ஒரு ட்ரேட்மார்க்கை ஏற்படுத்தும் ஒரு தனி முத்திரை பதிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கான சுக போகங்களை உங்களுக்கான ஒரு உல்லாசங்களை அதே போல் ஒரு அதிர்ஷ்டம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு லாட்ரி இதெல்லாம் வாங்குறதுக்கு இப்போ வந்து ஏன்னா ரிஷபத்திற்கு ராகு எப்போவுமே வந்து ஒரு நல்லதை செய்யக்கூடியவர் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய அதிகப்படியான அதாவது ஒரு பெரிய ஒரு லைன்லைட்டில் தெரிவிங்க ஒரு சின்னதாக எதனா ஒன்று ஆரம்பிக்க போயிடுவாங்க லேடிஸ்லாம் அதெல்லாம் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் சாதனையை வந்து இந்த காலகட்டம் பெற்றுட்டோம்னு சொல்லலாம் நல்ல தொழில் வேலை வாய்ப்பு நல்ல ஒரு பொருளாதார வருவாய் உங்கள் வாழ்க்கை நீங்கள் ஒரு படி மேலது கையில் சில காசே பார்க்காதவங்க கூட இப்போ கட்டுப்பணத்தை பார்க்கக்கூடியது லோனில் வந்து உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வது உங்களுடைய சுகஸ்தானத்தை வந்து சீர்படுத்தி கொள்வது நல்ல வந்து ஒரு உங்களுடைய அன்றாட ஒரு தொடர் உழைப்பின் மூலம் ஒரு வெற்றி வாய்ப்பை பெறுவது இல்லை நீண்ட காலமாக இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ தீர்த்துக்கொள்ள ஒரு வழி கிடைக்கும் து உங்களுக்காக இருந்த மன வழி வேதனைகள் தீர்ந்து உங்களுக்கு ஒரு சுகம் கிடைப்பது திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு எதிர்பார்க்காம உங்களுடைய பூர்வீகத்தில் ஒரு சொத்து கிடைப்பது இதெல்லாமே இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுடைய தேவையில்லாத விரயங்கள்லாம் குறைந்து இப்போ நடக்கக்கூடியது அனைத்தும் உங்களுடைய பாரங்கள்லாம் குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரொம்ப சிறப்பாக வந்து இந்த காலகட்டம் வந்து எழுந்து நிற்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம் அதிர்ஷ்டம் திரும்பி இடம்னா உங்களுக்கு வந்து சென்ட் இடம்லாம் வெற்றின்னு சொல்லுவாங்க தொழில் என்ன வேணாலும் மாற்றங்கள் செய்துக்கலாம் ஒரு சின்னதாக ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு நீங்க தனியாக ஒரு ஓனரா வந்து ஆரம்பிச்சிடுவீங்க ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு பதவி உயர் காத்து காத்துக்கொண்டிருக்கோம்னா இப்ப பதவி காத்திருக்கலாம் நம்முடைய விஷயங்கால தான் நம்மளுடைய தகுதியை வந்து காட்டும் அந்த மாதிரி உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இந்த காலகட்டம் நாலாம் இடத்தில் வரக்கூடிய கேது உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையும் தீர்க்க போகிறாரு இப்போ உடலில் ஏதாவது ஒரு உடல் உபாதையெலாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணால் ஒரு நல்ல மருத்துவர் கிடைக்கும் நல்ல வைத்தியம் கிடைக்கும் இருக்கக்கூடிய அந்த நோய் நொடிகள்லாம் தீர்ந்து இப்போ ஒரு நல்ல வைத்தியம் கிடைப்பது மிகப்பெரிய ஒரு சாதனைகள்லாம் இந்த காலகட்டம் வருது அரசு மூலம் நல்லா கௌரவிக்கப்படுவது இந்த கலைத்துறையில் இருப்பவங்க மருத்துவத்துறையில் இருப்பவங்க அதே போல் அழகுகளை சம்மந்தப்பட்ட துறை எழுத்து இலக்கியம் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கெலாம் ஒரு நல்ல முன்னேற்றம் குடும்பங்கள் அமைவது திரும்பங்கள் திருமணங்கள் அமைவது அதே போல் பெற்றோருடைய சம்மதம் வேறு இன மதம் தாண்டிலாம் இது பண்ணிங்கன்னா விரும்பவர்களுக்கு அந்த மனம்லாம் முடிவது திருமணமே ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான வைத்தியங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் கிடைக்கப்பெறுவது இதெல்லாமே இந்த காலகட்டம் மிக அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிடலாம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அனைத் எத்து விதமான வெற்றியும் இருக்குது தாயினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் தாய்கிட்ட எந்த ஒரு மனக்கசப்பையும் வச்சுக்காதீங்க ஏன்னா தாயை பற்றி ஒரு பெரிய மனக்கு இருக்குது எங்கள் அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு ஏன்னா நாலாம் வீடே சூரியனாக வந்துடுவார் எப்பவும் தெரிஞ்சுக்கோங்க தாய் தான் உங்களுக்கு வந்து அம்மா அப்பா ரெண்டு ரோலையும் ப்ளே பண்ணக்கூடியவங்க இந்த காலகட்டம் தாய் மீது எந்த ஒரு கால் புணர்ச்சியும் வைத்துக்கலாமல் தாயை எந்த அளவுக்கு போற்றி பேணி பாதுகாக்கிறீங்களோ உங்களுடைய மனமும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிற நாளில் கேள் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு மனசோர்வு இருக்கும் அந்த மனசோர்வுக்கெலாம் நீங்கள் உங்கள் தாயை சந்தோஷமாக வச்சுக்கும் போது வண்டி வீடு வாகனம் இதெல்லாம் பழசை கொடுத்து பூசை மாற்றக்கூடிய இடம் இந்த நாலாம் இடம் சுகஸ்தானம் நம்ம லக்ஸுரி ஐட்டம் இதையெல்லாம் சொன்னா கூட கல்வியையும் சொன்னால் கூட நம்ம மனம் சந்தோஷமாக இருக்கிறோமா சொல்லக்கூடாது நாலாம் இடம் தான் அப்போ மனசு சந்தோஷமாக இருக்கணுமா அம்மா வெளியில் கூட்டிகிட்டு போகிறது அம்மா ஒரு சினிமா ஒரு நல்லா ஒரு சுற்றுலா இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறது அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறது அவங்களுக்கு வந்து எப்போ உங்களுடைய சேவை அவங்களுக்கு தேவை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் அவங்களோட இணைந்து இருக்கிறீங்களோ உங்களுக்கு அனைத்துலேயுமே வெற்றி இந்த காலகட்டம் கிடைக்குன்னு சொல்லலாம் ரிஷபம் இந்த காலகட்டம் வந்து சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபட வழிபட உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் உங்களுக்கு க கைமேல் பலன் தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பாம்பையை படுத்தியாக வச்சுருப்பார் இல்லையா மகாவிஷ்ணு நம்ம அவருடைய பாதத்தில் அமைக்க விட்ற மாதிரி மகாலட்சுமி இருப்பாங்க அந்த மாதிரி பெருமாள் வழிபாடு சனிக்கிழமை தோறும் செய்யும்பொழுது மிகப்பெரிய சாதனைகளையும் நீங்கள் வந்து செய்து இந்த காலகட்டம் மிகப்பெரிய செல்வ செலுப்பியும் பெறுவீங்க எப்பொழுது வெள்ளை நிற பொருட்களை தானமாக கொடுக்கும் பொழுது வீட்டில் கனகதாரா சோத்திரம் வந்து எப்பொழுதும் ஓடணும் அந்த காலகட்டம் தினமும் ஒழிக்க விடும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான செல்வ வளமையும் எல்லா காரியங்களையும் வெற்றியை மனசில் நினச்சதெல்லாம் நடக்குமான்றதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் நீண்ட நாள் இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் நல்ல மருத்துவம் கிடைத்து அதிலிருந்து வெளிவந்து மிக சிறப்பான ஒரு நிலையும் அடையக்கூடிய காலகட்டம் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ ஜீவ சமாதி வழிபாடு செய்வது அங்கே விபூதி சந்தனம் இதெல்லாம் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு இன்னொன்னு ஆரோக்கியமும் செல்வ வளமையும் கூடும் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அதை எதற்காக ஊக்கப்படுத்துது என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நாளை வரக்கூடிய கேதுவால் எந்த ஒரு கெடுதல் கிடையாது எவ்வளோக்கு எவ்வளோ இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி வியூகம் அமைத்து வேகமாக செயல்பட்டு நீங்கள் வந்து விரைவாக முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கும் வந்து ஒரு அருமையான படங்களை கண்கூடாக காணலாம் விரைந்து செயல்பட்டு வெற்றியை கொள்ளுங்கள் பன்னெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது கூடிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்க சுய ஜாதகத்துல இப்ப ராகு எங்க வந்திருக்கிறாரு கும்பத்துக்கு வந்திருக்கிறாரு கேது சிம்மத்துக்கு வந்திருக்கிறாரு இதே இடத்தில் உங்களுக்கு எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அந்த இடங்கள்ல ஒரு கிரகம் இருந்தால் மிகப்பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதே போல சனி தசா ராகு கேது புத்தி இல்ல சூரியனுடைய அந்தரமோ இல்ல சந்திரனுடைய தசா புத்தி அந்தரமோ அது நடந்து இந்த இடங்கள் ரகம் இருக்கும் போது மிக ஜாக்கிரதையாக மிக கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்துக்கணும் இதெல்லாம் வந்து பொது பலன்கள் தான் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது இன்னும் சிறப்பாக வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிடலாம் பொதுவாக இப்ப வந்திருக்கக்கூடிய ராகுவும் இப்ப வந்திருக்கக்கூடிய கேதுவும் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா ராகு நீங்க உங்களுடைய அறிவு திறமையை வளர்த்துக்கோங்க உங்களை நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்கோங்க நீங்க ஷேர் பண்ற விஷயங்கள் கம்யூனிகேஷன் ஒரு வாட்ஸ்அப்போ ஒரு ஃபேஸ்புக்கோ இல்லை ஒரு ட்விட்டரோ ஒரு நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுறீங்களோ நல்ல விஷயங்களை பேசுகிறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் உங்களுடைய திறமை உங்களுடைய அறிவை வந்து நல்லா வளர்த்துக்கோங்க லைங்கீக விஷயங்களில் ஈடுபடாதீங்க நல்லா உங்கள் அறிவுக்கு தீனி போடுங்க அதே போல் உங்கள் செயல்களை வந்து சிறப்பாக செய்யுங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு உண்டான முயற்சியை போட்டுட்டு நீங்கள் கடந்துருங்க இந்த விஷயம் நான் பண்ணிட்டேன் இதை நடந்தே ஆகணும் நீங்கள் பிடிச்சு வைக்கும்போது கேது உங்களுக்கு அதை தராமல் போயிடும் அப்ப கேள் சொல்றது என்னன்னா உங்களுடைய உழைப்ப சிறப்பா தீவிரமா எதையும் எதிர்பார்க்காம போட்டு நீங்க கடக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பழங்களை நான் தர அப்படின்னு சொல்லுது ஐந்தாம் பாவம் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு முழுமையான லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்ணணும்னா சிறப்பா திறம்பட உங்க மூளையையும் உங்கள் உடல் உழைப்பையும் போடும் பொழுது நேரம் காலம் பார்க்காமல் உழைக்கும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடம் என்னக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தான வாழ்க்கையில் அடித்த கட்ட நகர்வுக்கு நேர்வழியில ஒரு பிரின்சிபலோட ஒரு கொள்கையோட ஒரு கட்டமைப்போட உழைக்கும் போது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்காத ஒரு செல்வ வளமையும் ஒரு நல்ல லைன் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் கோலருப்பதிகம் படிப்பதும் கந்தல் அரங்காலத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை படிப்பதும் அபிராமி எல்லாமே அந்த ஆதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தி ஐந்து நாற்பது இந்த ஆர்டரில் தான் படிக்கணும் படிக்கும்போது மனச்சஞ்சலங்கள் இருக்காது நவகிரகங்களால் தகுந்த தொந்தரவும் இருக்காது நவக்கிரகங்கள் நமக்கு நன்மை ஆகிடும் எந்தவித தசா புத்தியை இருந்தாலும் சிறப்பாக கடந்துடலாம் பன்னெண்டு ராசிக்காரர்களும் அவர் ராகுக்கு நன்மை செய்தாலும் சரி இல்லை நியூட்ரலாக இருந்தாலும் சரி இல்லை அதிகப்படியான ஒரு நன்மை இருந்தாலும் சாதகமற்ற சூழல் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த ராகுக்கு எது டிரான்சிட்ல உட்கார்ந்து இருக்கிற இந்த சிம்மத்தையும் கும்பத்திலையும் இதை பின்பற்றும் பொழுது நீங்க சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் ஒரு சுக்கர நடக்குது ஒரு குரு நடக்குது ஒரு புதன்தசா நடக்குது உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான உங்கள் இதுக்கு வந்து ஒரு பொருளாதார கொடுக்குற தசைகளாக இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் அடைவீங்க இல்லை உயிர்ஸ்தானமாக இருக்குதுன்னும்போது உங்களுக்கான ஒரு நல்ல திருமணம் குழந்தை பாக்கியம் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க இதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும் அதே போல் கேது பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவெல்லாம் ஆயில்யம் மிருகசிரிஷம் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இல்ல கேது உங்களுக்கு இப்போ ஐந்தாம் பாவம் இருக்குது அந்த பாவம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவங்களாம் இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா இந்த ராக கேதுக்கள் இப்போ முழுமையான பலனை தரணும் பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் பதினொன்று என்ற உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பாம்பு பிடிக்கிறவங்களாம் ரொம்ப ஒன்றும் வசதி வாய்ப்போடு இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு இந்த நட்சத்திர நாட்களில் உதவி செய்கிறது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும் ஆயில் நியத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் மிருக சீரிஷம் ரோகிணி எடுத்துக்கோங்க இந்த நட்சத்திர ஒரு கிரகம் இருந்து அது எத்தனாவது பாவமாக வருதோ அந்த பாவமும் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆக இந்த வாழ்வியல் செயல்பாடு பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு வாழ்வியல் செயல்பாடு மற்றவங்களுக்கு உதவுது இந்த காலகட்டம் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை முதல்ல நீங்க தான தர்மத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுது கேதுனாலே ஆதரவற்றவர்கள் யாரும் இல்லாதவர்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிரந்தர செல்வமையெல்லாம் நீங்க மிக சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம் அதை கண்கூடாக காணலாம் அந்த ஒரு மன அமைதி மன நிம்மதி மன நிறைவு கிடைக்கும் நடக்கக்கூடிய செயல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக ஏன்னா ஐந்திலேயே கேது சம்பந்தப்பட்டார் அப்போ இயற்கையாகவே அந்த மன சோர்வு ஏற்பட்டுடும் மன அழுத்தம் ஏற்படும் இதை போக்கிக் கொள்வதற்கு நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு இறை வழிபாடு தான தர்மங்கள்லாம் செய்யும் போது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லிட்டான் அப்போ இறைவனை கூட வணங்க வேண்டாம் ஏழைகளுக்கு உதவ உதவ உங்களுடைய கர்மாவும் குறையும் உங்க மன இருக்கவும் தீரும் உங்களுக்கு இயற்கையாகவே அந்த மன நிறைவும் சந்தோஷமும் தானாகவே ஏற்பட்டுடும் உங்கள் கர்மா கிளென்சிங் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம் இந்த பலன்கள் வந்து நல்லா நடைபெறுவதற்கு இந்த வாழ்வே பிற்பாடுகளை நீங்களும் பின்பற்றுங்க இந்த பதிவை வந்து தவறாமல் கேளுங்கள் நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் ஒற்றார் உறவினருக்கும் பகிருங்க அங்கே விடைபெற்றுக் கொள்வது ஆதி சவரணக்ஷ்மி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் நியூமராஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுகமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சொர்ணலட்சுமி நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்